வணக்கம் எம் தமிழ் உறவுகளே. உலகெங்கனும் பரந்து வாழும் நம் தமிழ் உறவுகளோடு பிரித்தானிய தமிழர் பேரவையினர் நடத்தும் ஒரு வார்த்தை நிகழ்ச்சி. தமிழீழ மண்ணிலும் புலத்திலும் தமிழீழ மக்களின் விடிவு தொடர்பாக, அவர்கள் அவலங்கள் தொடர்பாக, இடம்பெறும் முக்கிய சம்பவங்கள், அரசியல் சமூக முன்னெடுப்புகள் தொடர்பாக அவ்வப்போது சில உரையாடல்களை பிரித்தானிய தமிழர் பேரவை இந்த நிகழ்ச்சி மூலம் மக்களிடம் சமர்ப்பிக்க இருக்கிறது. இன்றைய உரையாடலில் பிரித்தானிய தமிழர் பேரவையின் செயலாற்று உறுப்பினரான ராஜ்குமார் அவர்கள் மீண்டும் எங்களோடு சேர்ந்து உரையாடுகிறார். பிரித்தானிய தமிழர் பேரவையின் பணிகள் என்ன, எவ்வாறு செயல்படுகிறது என்பது பற்றி தமது முதல் பாகத்தில் அவர் விரிவாக விளக்கினார். மார்ச் மாதம் இரண்டாயிரத்து பதிமூன்று மார்ச் மாதம் ஜெனீவாவில் ஐநா மனித உரிமைகள் ஆணையம் சந்திக்கவிருக்கும் நேரத்தில் அவர்களுடைய பங்களிப்பு என்ன, B T F பங்களிப்பு என்ன, தமிழ் அமைப்புகளின் பங்களிப்பு என்ன, எப்படி செயல்பட எண்ணி இருக்கின்றன, எவ்வாறு ஸ்ரீலங்கா அரசின் கல கலந்துரையாடல்களை எதிர்நோக்கப் போகின்றன என்பது பற்றியெல்லாம் அவர் விரி விரிவாக கூறியிருந்தார். அவர் கடைசியாக தம்முடைய முதல் பாகத்தில் அவர் பேசும் பொழுது இலங்கையின் இன்றைய நிலை பற்றி கூறினார். அது பற்றி முதலில் தொடக்கத்தில் அவரோடு இன்று உரையாடலாம் என்று நினைக்கிறோம். இலங்கையில் நாடு முழுவதும் இராணுவ மயமாக்கப்படுகிறது என்பது இன்று ஒரு பரவி வரும் நோயாகிவிட்டது. தமிழர் பகுதிகளுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட இராணுவ மயமாக்கல் மயமாக்கலும் இராணுவ எதேச்சாதிகாரமும் இன்று நாடு பூராவும் பரவப்பட்டு வருகிறது. ராஜ்குமார் அவர்கள் கடந்த வாரம் குறி கடந்த நிகழ்ச்சியில் குறிப்பிடும் போது கூறினார், பிரதம நீதியரசர் அங்கு பதவி நீக்கப்பட்டதும் அரசின் ஒரு கையாள் ஒருவர் அங்கே பிரதம நீதியரசராக என்று ஏற்படுத்தப்பட்டிருப்பதையும் அவர் கூறினார். அதே நேரத்தில் தமிழ் பகுதிகளின் பெயர்கள் பல சிங்கள பெயர்களாக மாற்றப்படுகின்றன. ஒரு ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைடு, அதாவது ஒரு திட்டமிட்ட ஒரு இனப்படுகொலை, இனத்தின் அழிவு, மொழியின் அழிவு, கலாச்சாரத்தின் அழிவு அங்கே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இவை எப்படி தடுத்து நிறுத்தப்ப நிறுத்தப்பட போகின்றன? இவையெல்லாம் எதிர்வரும் ஐநா பேரவையில் பேரவையின் போது மார்ச் மாதத்தில் B T F போன்ற அமைப்புகளால் முன்வைக்கப்படுமா, எடுத்துக்காட்டப்படுமா என்ற கேள்விகளை நாம் கேட்கிறோம். ஐயா ராஜ்குமார் அவர்களே, ஸ்ரீலங்காவில் இராணுவமயமாக்கப்படுத்தலோடு பல்கலை யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இன்று தள்ளாடும் நிலையில் இருக்கிறது. மாணவர்கள் பிடித்துச் செல்லப்படுகிறார்கள், ஒரேதாக அடைத்து வைக்கப்படுகிறார்கள், ஆசிரியர்கள் மிரட்டப்படுகிறார்கள், அடிக்கப்படுகிறார்கள். அவருடைய வதிவிடங்கள் எல்லாம் அவருடைய மாணவர்களின் வதிவிடங்களே அடித்து நொறுக்கப்படுகின்றன. பலர் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். இனி தேடுதல் என்ற வேட்டையில் அங்கே மக்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். ஒரு இந்த வெள்ள நிவாரண பொருட்கள் கூட தமிழ் மக்களுக்கு மறக்கப்படுகிறது. அவர்களுக்கு மிக குறைவான அளவே கொடுக்கப்படுகிறது. அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியவையெல்லாம் வேறு பகுதிகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றன. தமிழ் மக்கள் இந்த அரசின் திட்டத்தால் மெது கொலையில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான நிலையில் நீங்கள் அங்கே எத்தகைய B T F எத்தகைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது, எத்தகைய தொடர்புகளை அங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, உங்களால் ஏதாவது செய்ய முடிகிறதா என்பதையும் கூறிக்கொண்டு இவற்றையெல்லாம் நீங்கள் ஐநாவில் எடுத்துக்கூற முடியுமா என்பதையும் தெளிவாக தாருங்கள்.
ஆமாம், இதிலே முக்கியமாக சொல்ல வேண்டிய விடயம், நாங்கள் அங்கே இருக்கும் அதாவது மாணவர்கள் மற்றும் அரசியல் பிரதிநிதிகள் இவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் எதிர்நோக்கும் இன்னல்களை சர்வதேச தளங்களில் எமக்கு ஐநா ஊடாக கிடைக்கப்பெற்ற தொடர்புகள் மற்றும் ஐநா ஊடாக நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கும் நாடுகள், நாடுகளின் ராஜதந்திரிகள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு உடனுக்குடன் எடுத்துச் செல்கின்றோம். இப்போ முன்னம் இருக்கும் பார்க்க இப்போ மிகவும் ஒரு மிகவும் துரித கதியில் இதை செய்யக்கூடியதாக இருக்கிறது. அவர்களும் அங்கே உடனே எமது அரசியல் அரசியல் பிரதிநிதிகளோடோ அல்லது மாணவர்களோடோ தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் உருவாக்கியுள்ளோம். இப்போ இதிலே அவர்களால் சில விடயங்களை செய்ய முடியாமல் தான் இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் எமது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களது பாதுகாப்பு நீக்கப்பட்ட விடயத்தில் பல அரசாங்கங்களும் தலையிட்டன. ஆனால் இலங்கை அரசா அதை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இலங்கை அரசாங்கத்தில் மீண்டும் அவருக்கு பாதுகாப்பு, முழு பாதுகாப்பு கொடுக்கப்பட முடியவில்லை. ஆனால் அனைத்து நாடுகளுக்கும், உலக நாடுகளுக்கும் இந்த விடயம் மிக தெளிவாக தெரியும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், அதற்கு பிறகுதான் அவருடைய காரியாலயத்தில் போய் ஏதோ ஆயுதங்கள் எடுத்ததாக சில சோதனைகள் செய்யப்பட்டது. இதேபோல் சர்வதேச தளத்திலும் மாணவர்கள் மற்றும் அங்கே நடக்கும் தொடர்ச்சியான மனித உரிமை விடயங்களை எடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். அங்கே ஒரு விடயத்தை நாங்கள் கவனிக்க வேண்டும் என்னவென்று சொன்னால், உலகம் எங்களை ஏதோ ஒரு விடயத்தில் நாங்கள் சமாதானம் அல்லது ரீகன்சிலியேஷன் என்ற விடயத்துக்குள் இழுத்து போடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் அதே வேளையில் அடக்குமுறையில் வைத்து எமது மக்களை அடக்குமுறையில் வைத்து கொண்டு அந்த சமாதானத்தை வெளியே பேசுவதற்கு முயல்கிறது. அதாவது அந்த மக்களின் தலைவிதியை வெளியில் இருப்பவர்களை தீர்மானிக்க வைப்பதற்கு, அந்த மக்களை அடக்குமுறையில் வைத்துக்கொண்டு அவர்களது தலைவிதியை வெளியே தீர்மானிப்பதற்கான ஒரு வேலை திட்டத்தை இலங்கை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த முறையில் நாம் என்ன செய்கின்றோம் என்றால், அடக்குமுறையிலிருந்து அவர்கள் வெளியே விட வேண்டும், அவர்களுக்கு ஒரு சுமூக நிலை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அதன் பின் தான் இந்த ரீகன்சிலியேஷனோ அல்லது சமாதானம் பற்றிய பேச்சுக்கள் வெளியே எடுக்க வேண்டும் என்ற விடயத்தை முன்வைக்கும் போது எல்லா தளங்களிலும் அந்த இலங்கை அரசாங்கத்தின் திட்டங்கள் வந்து ஒரு முடக்கப்பட்ட நிலை ஏற்படுகின்றது. இதுதான் முக்கியமாக இருக்கிறது.
நீங்கள் அடக்குமுறையிலிருந்து மக்களை மண்ணில் வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியை பற்றி பேசுகிறீர்கள். ஆனால் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் அதன் வெளிநாட்டு சேவை கூட இப்பொழுது இராணுவமயமாக்கப்படுகிறது. அதே நேரம் இங்கே ஐநாவுக்கு வரப்போகிற அணி கூட இராணுவத்தினரையே மையமாக கொண்டு அவர்களையே முக்கிய மூல பேச்சாளர்களாக கொண்டு வரப்போகிறது. மண்ணிலும் இராணுவமயப்படுத்தப்படுகிறது எங்களுடைய பிரதேசம், வெளிநாட்டு ராஜதந்திர மட்டத்திலும் இராணுவமயப்படுத்தப்படுகிறது. இப்படியான நிலையில் இவர்களுடைய இவர்களுடைய கருத்து முன்வைப்புகள் கூட அங்கும் அடக்குமுறை, வெளியில் வந்தும் ஒரு அடக்குமுறையாக இருக்க போகிறது. இதை எப்படி நீங்கள் எதிர்கொள்ளப் போகிறீர்கள்? இந்த சவாலை எப்படி சமாளிக்கப் போகிறீர்கள்?
இலங்கை அரசின் ராஜதந்திரிகள் உங்களுக்கு தெரியும், தாமரா குணநாயகத்திலிருந்து இன்று டயான் ஜெயதிலக்க வரை என்ன நடந்திருக்கின்றது என்று. அவர்கள் கெட்டித்தனமான இலங்கை அரசாங்கத்தின் பல வருடகால அனுபவம் மிக்க ராஜதந்திரிகள் இலங்கை அரசாங்கத்தின் செயல்களால் ஓர ஓரங்கட்டப்படுகிறது. கிட்டத்தட்ட அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றன. இவர்களை ஓரங்கட்டிவிட்டு இராணுவ அதிகாரிகளையும் இப்போ நீங்கள் கூறியது போல இராணுவ படு மயப்படுத்தப்படுகிறது. அதாவது ஃபாரின் சர்வீஸ் வந்து மிலிட்டரைஸ் பண்ணப்படுகிறது என்ற ஒரு வார்த்தையை நாங்கள் பிரயோகிக்கின்றோம். இப்போ நீங்கள் அது வடிவாக சொன்னீர்கள். இப்போ இந்த விடயங்கள் வந்து வரும்போது இவர்களின் பேச்சு அங்கே எடுபட போவதில்லை. உதாரணத்துக்கு மோகன் பீரிஸ் போன்றவர்கள் வந்து அடுத்தடுத்து பொய்யை கூறியவர்களாகவே பார்க்கப்படுகிறார்கள். இப்படியான ஒருவரை கொண்டு போய் சீஃப் ஜஸ்டிஸாக நியமிக்கும் போது, அதாவது இலங்கை அரசாங்கம் நியமிக்கும் போது அதை எப்படி வெளிநாட்டிலிருந்து பார்ப்பார்கள் என்று தெரியும். இப்போ இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு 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 முக்கியமான திருப்பம் வருகிறது என்று சொன்னால், இப்போ வரப்போரும் வரப்போகும் ராஜதந்திரிகள் அல்லது இப்போ செயற்பட்டு கொண்டிருக்கும் ராஜதந்திரிகளுக்கு அவ்வளவு அனுபவமோ அல்லது இந்த திறமைகளோ இல்லை. மற்றும் அவர்களது இராணுவ பின்புலம் என்பது ஒரு பிழையான ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. அப்ப அந்த இராணுவ பின்புலத்தோடு வருபவர்கள் தனியே வந்து அரசியல் அல்லது ராஜதந்திரத்தை மட்டும் செய்யாமல் அங்கேயும் அடக்குமுறைகளையும் அங்கேயும் வந்து வன்முறைகளை உருவாக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பிரான்சை பொறுத்த மட்டில் தமிழர் செயற்ப தமிழ் செயற்பாட்டாளர் ஒருவர் கொல்லப்பட்டிருந்தார். அந்த செயற்பாட்டாளரின் கொலைக்கு பின்னால் இருந்தவர்கள் யாரென்று தேடிக்கொண்டு போகும்போது இலங்கை அரசாங்கத்துடன் தொடர்புள்ளதாகத்தான் அங்கே கதைகள் வந்து கொண்டிருக்கின்றன. உண்மையில் நீங்கள் பார்க்க போனால் இலங்கை அரசாங்கத்தின் அந்த அரச சேவையில் டயான் ஜெயதிலகவே ரெண்டு மூன்று முறை கூறியிருந்தார், தன்னால் தனிப்பட்டு செயற்பட முடியாமல் இருக்கிறது. அங்கே இந்த மிலிட்ரி அட்டாச்சி என்பவர் பல விடயங்களையும் புகுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அப்படியான விடயங்கள் தனியே பிரான்ஸ் நாட்டில் மட்டுமல்ல, ஐரோப்பாவில் மற்ற நாடுகளிலும் வந்திருக்கின்றன, பிரித்தானியாவிலும் அப்படி வந்திருக்கிறதை நாங்கள் அறிகிறோம். இது வந்து ஒரு ஆபத்தான விடயமாகவே இருக்கிறது. இது எங்களுக்கு சர்வதேச மட்டத்தில் ஆதரவை திரட்டக்கூடிய ஒரு சாது நிலையையும் ஏற்படுத்தியுள்ளது.
நீங்கள் இப்பொழுது வெளிநாடுகளில் இராணுவ மயத்தை அவர்கள் ஸ்ரீலங்கா அரசு திணித்துக் கொண்டிருக்கிறதை கூறும் பொழுது, இலங்கையில் கூட அரச அரசாங்க அதிபர் என்றால் என்ன, யாழ்ப்பாணத்திலோ வடமாகாணத்திலோ அல்லது கிழக்கு மாகாணத்திலோ அல்லது திருகோணமலையிலோ முக்கியமானவர்கள் அங்கே இராணுவத்தினராகவே இருக்கிறார்கள். நான் சிங்களவர் என்று கூறவில்லை, இராணுவத்தினராகவே இருக்கிறார்கள். அப்படியான ஒரு ஆபத்து மண்ணில் இருக்கிறதை மிக தெளிவாக மிக கூர்மையாக உங்களால் எடுத்து உலகத்துக்கு கூற முடிகிறதா?
ஆம், இவற்றை ஆதாரபூர்வமாக கூறக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அங்கே உருவாக்கப்பட்ட, அதாவது அங்கே சிவில் சர்வீஸுக்குள் கொண்டு போகப்படுற சகல இராணுவ அதிகாரிகளும் அவர்களது செயற்பாடுகளும் வெட்ட வெளிச்சமாக வெளியே தெரிந்து கொண்டிருக்கின்றது. அவர்களின் ஒவ்வொரு இப்போ காணி பங்கிலிருந்து காணி ஆக்கிரமிப்பிலிருந்து அதுகளை வெளியே கொண்டு போகக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இதிலே வந்து நீங்கள் கூறியது போல சிங்களமயப்படுத்தலுக்கு மேலாக இராணுவமயப்படுத்தல் இரண்டும் இணைந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் ஜெனசைடை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள். அதை நாம் மிக தெளிவாக வெளியே எடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம்.
ஐயா, ஸ்ரீலங்காவில், அதாவது இலங்கையில் தமிழ் மக்கள் பகுதிகளில் ஆட்சியாளர் இராணுவத்தினராக அமைவதும், இனி ராஜதந்திரிகள் வெளிநாடுகளுக்கு வருபவர்களும் இராணுவத்தினராகவே அமைவதும் ஸ்ரீலங்காவின் அந்த கோரப்பிடியை, தமிழ் மக்கள் மீதான கோரப்பிடியை அப்பட்டமாக காட்டுவதை தாங்கள் உணர்த்துகிறீர்கள். நன்றி. அதே நேரத்தில் நான் உங்களை இன்னொரு இடத்துக்கு இழுத்துச் செல்லப் போகிறேன். அதுதான் ஐநாவில் ஐநாவிலே நாங்கள் மார்ச் மாதம் இந்த அமர்வு நடப்பதற்கு முன்னதாக அவசரப்பட்டு தென்னாப்பிரிக்காவில் ஒரு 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 கூட்டம் ஒன்றை கூட்ட பார்க்கிறார்கள். அது தமிழ் மக்களுக்கு நல்லதாக இருக்குமா அல்லது பாதகம் விளைவிக்குமா என்பதை பற்றி நாங்கள் ஆராய வேண்டும். தென்னாப்பிரிக்க அமர்வு தொடர்பாக எங்களுடைய அடுத்த மூன்றாவது உரையாடலை நாங்கள் வைத்துக் கொள்வோம். இப்போதைக்கு இதில் கலந்து கொண்டதற்காக ராஜ்குமார் அவர்களே தங்களுக்கு நன்றி.